ராஜாவை கொல்லலாம். ஆனா நம்ம ஒண்ணு நினைக்க பகவான் ஒண்ணு நினைப்பாரு இல்லையா? அப்போ என்ன ஆயிடுறதுன்னா அவருக்கு ஏதோ ஒரு வியாதி வந்து அவரே மாண்டு போயிடுறாரு, சேனாதிபதியே இறந்து போயிடுறாரு. அடுத்த ஜென்மம் சேனாதிபதிக்கு ஒரு குதிரையாக பறக்கிறேன். அதுவும் எந்த நாட்டுல? சிந்து தேசத்துல ஒரு குதிரையாக பறக்கிறேன். குதிரையா பிறந்தா அவன் குதிரையை எல்லாரும் வாங்கிப்பா. அந்த காலத்துல ராஜா காலம்னாக்கா குதிரைய எல்லா ராஜாக்களும் வாங்கிப்பா இல்லையா, விலை கொடுத்து. அதுவும் அரப தேசத்து கூட குதிரை, இந்த தேசத்து குதிரை அப்படின்னா அது ஒரு ஒரு பெரிய காம்பீரியம் இருக்கும். அந்த நாட்டு குதிரையை நான் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா அந்த ராஜாக்களுக்கே ஒரு காம்பீரியம் இருக்கும். அப்போ அந்த குதிரைய ஒரு வைஷ்யபுத்திரன் பார்த்து இந்த குதிரையினுடைய அங்க லட்சணங்கள் நன்னா இருக்கே, எல்லாத்துக்குமே ஒரு அங்க லட்சணம்னு ஒண்ணு உண்டு இல்லையா? அதே மாதிரி குதிரைக்கும் அது இந்த வயிறு மடிப்பா இருக்கக்கூடாதான், பிளாட்டா இருக்கும். அதாவது சாப்பிட்டு குண்டாறது வேற, ஆனா அந்த குதிரைய ஓட வைக்கிறச்சே அதனுடைய கால் கடிவாளங்கள் எப்படி இருக்கு, அது ஓடுறச்சு அது இந்த முடி அது பறக்கணும், ஆப்போசிட் டைரக்ஷன்ல பறக்கணும், இப்படி எல்லாம் நன்னா இருக்கா, எப்படி இருக்கு, நல்லா கண் கண் இது கடிவாளம்னு இந்த ரெண்டு பக்கம் போடுவா, இல்லாட்டி தலை தெரிச்சு எங்க ஒன்னாலும் ஓடுங்கிறதுனால அதெல்லாம் போட்டு அது பார்த்தா ஒரு கம்பீரமா இருந்ததாம் அந்த குதிரை. ஏன்னா என்னதான் இருந்தாலும் போன ஜென்மத்துல அவன் சேனாதிபதியா இருக்கச்சே சில நல்லது நாட்டுக்கு பண்ணியிருக்கான் இல்லையா, அதனால அவனுடைய அங்க லட்சணங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. அதை பார்த்துட்டு அந்த வைசிய புத்திரன் என்ன பண்றான், இது ஒரு ராஜாக்கு வித்தா எனக்கு எவ்வளவு நல்ல சன்மானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு நேர இந்த ராஜா கிருபாணன், கௌட தேசத்து ராஜா இருக்கான் இல்லையா, அவன் கிட்டயே கொண்டு வைக்க. அதாவது நம்ம பூர்வ ஜென்ம கர்ம பலன் மூலமாக நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய செய்கைகள் என்ன இருக்கோ அவளே இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு கிடைப்பா. நெருங்கின உறவினர்களாகவோ நல்லது பண்ணா நெருங்கின உறவினர்களா, இல்லாட்டி கெட்டது பண்ணா அவளே விரோதமாக கூட கிடைக்க நம்மளுக்கு சான்ஸ் இருக்கு. சோ இந்த குதிரையும் அதே ராஜா கிருபானந்த் தேசத்துக்கு போயிடுறது, அவர்கிட்டயே போயிடுறது. ராஜாவும் குதிரையை நன்னா பரிசோதிச்சு ரொம்ப நல்ல குதிரையா இருக்கே, இதை நானே எடுத்துக்கிறேன், எனக்கே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிறேன். குதிரைக்கு போன ஜென்மத்துக்கு வாய் பேச முடியாது இல்லையா, அதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் வாட தெரியும். உடனே என்ன ஆகுதுன்னா, ஓ இவனை நம்ம கொல்லணும்னு நினைச்சோமே, இந்த வாட்டி இவன் மேல உட்காரட்டும், அதள பாதாளத்துல எங்கேயானா கொண்டு போய் தள்ளி விட்டுருவோம் இவனை. போன ஜென்மத்தில இருந்து அந்த வெறி, ராஜாவை கொல்லணுங்கிற வெறி, அது தொடர்ந்து அடுத்த ஜென்மத்துக்கும் வந்துடுத்து. இவனை கொன்னுடணும், அதள பாதாளத்துல இவன் உட்காரட்டும், என்னைக்கு எனக்கு கிடைக்கிறதோ அதள பாதாளத்துல கொண்டு விட்டு போட்டு தூக்கி போட்டுறணும் இவனை, ஒரே மிதி மிதிச்சு காலாலேயே ஒரு கிக்கு விட்டு இவனை கொன்னுடணும் அப்படின்னு அந்த குதிரை நினைச்சுக்கிறது மனசுல. போன ஜென்மத்து வாட அதுக்கு அதே வருது.
ராஜாவும் அதை நன்னா தடவி கொடுத்து, ராஜாக்கு எல்லாம் குதிரை மேல ரொம்ப பாசம் பிரியம் இருக்கும் இல்லையா? குதிரையை நன்னா தடவி கொடுத்து நன்னா போட்டு அதை நன்னா இது பண்ணி அதுக்கு உட்காந்து தானே கால்ல மசாஜ் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றேன். ஒரு நாள் அந்த குதிரை மேல உட்காந்து, இன்னைக்கு நம்ம வேட்டையாட, ராஜாவோட பொழுதுபோக்கே வேட்டையாடுறது, இன்னைக்கு நம்ம வேட்டையாட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாட கிளம்பி போறேன். கிளம்பி போனா ரொம்ப தூரம் இந்த குதிரை வேணும்ட்டே ராஜா எப்பவும் தனியா போக மாட்டேன், தன்னுடைய சேனைகளோடு போகிறவர். ஆனா குதிரை படுவேகமா எகிரி குதிச்சு வேகமா பாஞ்சு போய் காட்டுக்கு உள்ள அழிச்சுன்னு போயிடுறது. இன்னைக்கு இந்த ராஜாவை ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள அழிச்சுன்னு போயிடுறது. அழிச்சுன்னு போயிட்டு அங்க என்ன ஆகுதுன்னா, ராஜா ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால கீழே இறங்கி அந்த குதிரையும் ரொம்ப டயர்டா இருக்கும், அதை கட்டிட்டு ஒரு மரத்துக்கு கீழே கட்டிட்டு அதுக்கு கொஞ்சம் இலை சருகெல்லாம் போட்டுட்டு தானும் அந்த இடத்துல ஒரு பாறாங்கல் மேல உட்காந்து இப்படின்னு அந்த யானையை அந்த குதிரையை பார்த்துட்டு இருக்கேன். என்ன குதிரை என்ன வேகமா வந்திருக்கு, நம்மளாக்கும் இந்த குதிரையை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு பெருமிதத்தோட ராஜாக்கு அந்த குதிரை மேல பாசம் இருக்கு. ராஜா ரொம்ப நல்லவரும் கூட, எல்லா அனிமல்ஸ் கிட்டயும் ஜான்வர் கிட்டயும் பாசம் அன்போட இருக்கிற மாதிரி ஸ்வபாவம். அவர் வந்து பெருமையா பார்த்துட்டு இருக்கேன். தானும் அங்க இருக்கிற நதியில தண்ணிய குடிச்சிட்டு அங்கேயே உட்காந்து சத்த சிரம பரிகாரம் பண்ணிக்கலாம்னு உட்காந்து இருக்கிறச்சு அந்த மரத்திலேருந்து ஒரு இலை பறந்து அந்த குதிரை மேல விழறது. விழுந்தா குதிரை டபான்னு அங்கேயே செத்து போயிடுது. ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், இவ்ளோ பாறாங்கல்லையும் கல்லு முள்ளையும் தாண்டி வந்த குதிரை ஒரு அல்ப ஒரு சின்ன இலை விழுந்து பிராணனை விடுற அளவுக்கு அப்படி என்ன அந்த இலை அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னது அது இலை இவ்வளவு இரும்பு கனமா இருக்கா, போய் பார்ப்போம் அப்படின்னு கிட்டக்கு போய் நிக்கலான்னு பாக்கறச்ச பார்த்தா மேல இருந்து ஒரு ரதம் வருது, புஷ்பக விமானம் மாதிரி ஒண்ணு வருது. வந்து குதிரையினுடைய உடல் அங்கேயே கிடக்கு. அந்த குதிரையினுடைய ஆத்மாவை அந்த ரதம் ஏறி உட்காந்து ஜம்முன்னு கம்பீரமா பார்த்துட்டு மேல போயிட்டு இருக்கு. ராஜாக்கு இதெல்லாம் கண்ணுல தெரியுது. ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், என்னது இது, இந்த குதிரை பாட்டுக்கு ஸ்வர்கலோகத்துக்கு போயிட்டு இருக்கு, இந்த இலை ஒன்னே ஒண்ணு விழுந்து என்ன ஆச்சு இருக்கு அப்படின்ட்டு அந்த இலையை எடுத்து படிச்சா அத்தியாயம் 15 ஸ்லோகம் 15, சர்வஸ்ய சாஹம் ஹ்ருதி சந்நிவிஷ்டோ மத்ஸ்மிருதிர்ஞானமபோகனஞ்ச வேதைஷ்ச சர்வைரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத்வி இதேவ சாஹம்.
निविष्टो वेदान्त वेदवित्
அந்த ஸ்லோகம் எழுதியிருக்கு. 15வது ஸ்லோகம் அந்த இலையில எழுதியிருக்கு. இலை உழுந்த உடனே குதிரை ஸ்வர்க்கத்துக்கு போயிடுது. ராஜாக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். அங்க இப்படி இப்படின்னு பாக்குறேன். அங்க ஒரு மரத்துங்கீழ ஒரு அந்தணர் பிராமணர் உட்காண்டிருக்கே, கண்ணை மூடிண்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி அவரையே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போய், சுவாமி நீர் யார்? நான் இந்த மாதிரி கௌட தேசத்து ராஜா கிருபாணன் அப்படின்னு உடனே அவரு மெதுவா கண்ணை திறந்து பார்த்து, வா கிருபானா எப்படி இருக்கே அப்படின்னு கேக்குறேன். சுவாமி இந்த குதிரை என்னோட குதிரை போயிடுத்தே சுவாமி அப்படின்ட்டு. வேற ஒண்ணும் இல்லப்பா, அது உன்னுடைய, உடனே அவர் ஞான திருஷ்டியால பார்த்து, அது உன்னுடைய சேனாதிபதி சரபமேருண்டன் போன ஜென்மத்துல அவனுக்கு ரொம்ப கெட்ட எண்ணம் இருந்தது, உன்னை கொலை பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தது. ஆனா அப்ப சொல்றான் ராஜா கேக்குறேன், என்ன கொலை பண்ணணும்னு எண்ணம் இருந்தது சரி, ஆனா இவர் சொர்க்கத்துக்கு போயிட்டேரே, அது கொலை பண்ணணும்ன்ற எண்ணமே கெட்ட எண்ணமாச்சே, ஆனா ஸ்வர்க்கத்துக்கு எப்படி போனு அப்படின்னு உடனே அப்ப சொல்றேன், இல்ல அது என்னன்னா அந்த இலையில எழுதியிருக்கிற ஸ்லோகம், அந்த கீதையினுடைய மாகாத்மியம், அந்த அப்படி என்ன சுவாமி அந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படி அதுல எழுதியிருக்கு. ராஜாவுக்கு சமஸ்கிருதம் படிக்க தெரியும். அந்த காலத்துல எப்படின்னா ராஜாக்களுக்கெல்லாம் ஒன்னிலே வாள் வீற்றம், வில்லு அம்பு எறியறது, அப்புறம் குதிரை ஏற்றம், இதோட கூட படிப்பும் கத்துக் கொடுப்பாங்க. ஏன்னா யாராவது லெட்டர் எழுதி வெளிநாட்டுக்கு பத்திரங்கள் எழுதி போட்டு அவ அந்த ராஜ்யத்தை பிடிங்கிட்டு கூடாதுன்ட்டு எழுத்துக்களும் ராஜாக்களுக்கு நல்லா தெரியும், சமஸ்கிருதமும் தெரிஞ்சிருக்கு ராஜாவுக்கு. அதனால அவர் என்ன சொன்ன, இதுல சர்வசிய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோன்னு எழுதிருக்கே, இதுக்கா படிக்க தெரியுமே தவிர ராஜாக்கு ஞானபூர்வமா அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியாதனால எனக்கு இத சொல்றீரா சுவாமின்னு கேட்கிறேன். அந்த பிராமணர் பேரு விஷ்ணு சர்மா. அவர் சொல்றேன் கேள் ராஜா, இந்த என்ன அர்த்தம் அப்படின்னா சர்வசிய, சர்வசியன்னா அனைத்து ஜீவராசிக்குரிய, அகம், அகம்னா நான், ஹிருதி, ஹிருதினா ஹிருதய கமலத்துல, ஹிருதய கமலம் நம்மளுடைய ஆத்மா இருக்கிறது ஹிருதயத்துக்குள்ள எப்படி இருக்கும்னா ஒரு தாமரை மலர் திருப்பி உள்டான்னு சொல்லுவோம் இல்லையா, திருப்பி வச்சா கீழ் நோக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய ஹிருதயம் இருக்கும். அதுக்குள்ள பரமாத்மாவார அவர் ஜோதி ஸ்வரூபத்துல நம்மளுக்கு அந்தராத்மாவா அவர் இருந்துருக்கே. ஹிருதி, ஹிருதி சந்நிவிஷ்டக நன்கு, சன்னினா நன்கு, விஷ்டக இருக்கேன், எல்லாருடைய ஹிருதய கமலத்திலும் நான் அந்தர்யாமியாக ஜோதி ஸ்வரூபத்துல நன்னா சந்நிவிஷ்டக நன்னா இருக்கேன், உட்கார்ந்துட்டு இருக்கேன். மத்தஸ், மத்தஸ்னா என் அதீனமாக, என்னுடைய ஆணையினால. ஸ்மிருதி, ஸ்மிருதினா பழைய ஞாபகம். அதாவது நம்மளுக்கு வந்து ஒண்ணு பார்த்த உடனே ஓ இது புக்கு, இது என் அம்மா, குழந்தை பருவத்திலேருந்து நம்ம அப்படித்தானே பார்க்கணும். அதெல்லாம் என்னன்னா தியானம். ஒண்ணுத்த முதல் முதல்ல தெரிஞ்சுக்கிறது தியானம். ஸ்மிருதினா தெரிஞ்சத நினைவுபடுத்தி பார்க்க.
இப்போ ஒரு ஏதோ ஒரு புக்கு நான் முதல்ல ராமாயணம் படிச்சிருக்கேன், மறுபடியும் அந்த ராமாயணம் முதல் முதல்ல படிக்கிறச்சே கியானம் தான், அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது. ஆனா ரெண்டாம் தரம் அதே ராமாயணத்தை படிச்சா ஸ்மிருதி எனக்கு ஞாபகம். இந்த ஸ்மிருதியில ரெண்டு விதம். ஒரு ஸ்மிருதி என்னன்னா, இப்ப நான் எங்கேயோ ஹரித்வார் போனேன், அங்க இப்படி எல்லாம் பார்த்தேன், லக்ஷ்மண ஜூலா பார்த்தேன், அது பராம் ஜூலா பார்த்தேன் அப்படின்னு ஹரி ரிஷிகேஷ் போனேங்கிறது நினைவு இருக்கும். அது ஒரு விதமான ஸ்மிருதி. இன்னொரு ஸ்மிருதி என்னன்னா, அந்த திருப்பியும் பல வருஷங்கள் கழிச்சு நான் அதே ஊருக்கு போறேன், அப்ப அந்த இடத்துல பார்த்தோன்னு, ஓ இந்த இடத்துல உட்காந்து நான் டீ சாப்பிட்டேன், இந்த இடத்துல உட்காந்து நான் நம்ம எல்லாரும் பேசினோம், இந்த இடத்துல ஒருத்தர் தடுக்கி விழுந்தா, இந்த இடத்துல நம்ம எல்லாரும் இப்படி ஓ நம்மளுடைய போட்டு காணாம போயிடுத்து, முதல்ல போயிடுத்து அப்படிங்கிற அந்த பழைய ஞாபகங்கள்லாம் வருது இல்லையா, அது ரொம்ப ஸ்மிருதின்னு பேர். அது ஒரு ஸ்மிருதி மேலோட்டமா நான் ஒரு ரிஷிகேஷ் போனேங்கிறது. இன்னொரு ஸ்மிருதி அந்த இடத்த பார்க்க பார்க்க நினைவு வருது ஸ்மிருதி. சோ இந்த இடத்துல சொல்றேன் கிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கறத விஷ்ணு சர்மா இந்த ராஜாவுக்கு சொல்றேன். மத்தஸ் என் அதீனமாக என் ஆணையினால ஸ்மிருதி யாருக்கு எது ஞாபகம் வருதோ, அதாவது ஒரு விஷயத்தை நிர்ணயம் பண்றதோ இல்ல புதுசா தெரிஞ்சுக்கிறதோ ரெண்டுமே எல்லாமே நான். இப்ப ஞானத்திலும் நாலு வித ஞானம். ஒண்ணு பிரத்யக்ஷ ஞானம், அனுமான ஞானம், சாப்த ஞானம், யோக ஞானம். நாலு விதமான ஞானம் இருக்கு. பிரத்யக்ஷ ஞானம்னா என்ன? இப்ப நான் பாக்குறேன், ஓ எதிர ஏரோப்ளேன் நிக்கிறது, தோ எதிர டேபிள் நிக்கிறது, பிரத்யக்ஷமா எனக்கு தெரியறது, அதெல்லாம் பிரத்யக்ஷ ஞானம். அனுமான ஞானம்னா ராத்திரி நான் நல்லா படுத்துன்னு தூங்கிட்டேன், கார்த்தால எழுந்து பாக்குறேன், ரோடெல்லாம் ஈரமா இருக்கு, யாரோ ஒருத்தர் வந்து தண்ணி தெளிச்சிருக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும், ஓ ராத்திரி மழை பெஞ்சிருக்கு, அது அனுமான ஞானம். புரியுறது என்ன? இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு நான் ஒரு அனுமானம் பண்றேன் இல்லையா, அது அனுமான ஞானம். ஒண்ணு சாப்த ஞானம். சாப்த ஞானம்னா என்ன? நான் நன்னா ரூம் உள்ள உட்காந்துருக்கேன், ஆனா வெளியில இடி இடிக்கிறது, சத்தம் கேட்கறது, இல்ல மெதுவா ஒரு பூனைய கத்துறது, எனக்கு காதுல விழறது. பூனையா இடியாங்கிறது என்னுடைய மூளை நிர்ணயிக்கிறது இல்லையா சப்தத்தின் மூலமாக, அது சப்த ஞானம். அதுக்கப்புறம் யோக ஞானம். யோக ஞானம் புத்தர் மரத்துக்கு கீழே உட்காண்டே ஞானம் பிறந்தது. எப்படி பிறந்தது? ஒரு நாள்ல பிறக்கல, பல நாள் தபஸ் பண்ணி பல நாள் யோகத்திலிருந்து கிடைச்ச அறிவு யோக ஞானம். நாலு விதமான ஞானம் இருக்கு. இந்த நாலுமே, இந்த நாலு ஞானமும் நானே அப்படின்னு கண்ணன் சொல்லியிருக்கேன். அபோகனம். அபோகனம்னா என்ன?
மறக்கும், அதாவது ஒண்ணுத்தை ஞாபகம் வச்சுக்கிறது ஒண்ணு ரொம்ப நல்ல குணம், ஒண்ணுத்த மறக்கிறது ரொம்ப நல்ல குணம். எப்படி? அதாவது பாடம் படிச்சா மறந்து போயிட்டா நல்ல குணமா அப்படின்னா இல்ல, அதுதான் இல்ல. போன ஜென்மத்தின் வாடை எனக்கு இந்த ஜென்மமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது மறக்கல. அந்த இடத்துல பெருமாள் அவனுக்கு ஹெல்ப் பண்ணல. யாருக்கு? சேனாதிபதிக்கு, சரபமேருண்டனுக்கு. அதனால அந்த துவேஷம் அடுத்த ஜென்மமும் வந்துட்டே இருந்தது. சிலதெல்லாம் நம்ம மறக்கிறதுக்கு ரொம்ப அவசியம். நேத்து யாரோ நம்மள ஏதோ சொல்லிட்டா அதை இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை சுலபமாகவும் நல்லதாகவும் விரோதம் இல்லாமவும் நம்ம நல்லபடியா போகும். அப்போ அந்த மறக்கும் இடத்திலும் நான் இருக்கேன். வேதைஷ்டனா வேதங்களாலே, அனைத்து வேதங்களாலும் என்ன தெரிஞ்சுக்க முடியும். சர்வைஹி, சர்வைஹினா அனைத்து, சர்வைஹி வேதைஷ்ட அனைத்து வேதங்களால என்ன தெரிஞ்சுக்க முடியும். அகம் நான், ஏவ அகமேவ இருக்கு இல்லையா, அகம் பிளஸ் ஏவ அகமேவ, நான் நானே, நானே வேத்யோ சொல்லப்படுகிறேன்.
மட்டுமே.
என்ன சொல்லப்படுகிறேன்? வேதாந்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறேன். இந்த இடத்துல வேதாந்தம் அப்படின்னாக்கா வேதத்தினுடைய அந்தமா இருக்கிறது உபனிஷதங்கள்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. இந்த இடத்துல அவர் நான் உபனிஷதம்னு சொல்லல, அவர் என்ன சொல்லியிருக்கேன், வேதத்தினுடைய யாராவது ஒருத்தர் ஏதான ஒரு கர்மங்களை பண்ணாக்கா அதனுடைய பலம், அதுக்கு ஒரு ரிசல்ட் வரும் இல்லையா, அந்த பலம், அந்த அந்தம், அந்த அந்தத்தை கொடுப்பவனும் நானே. கிருத், கிருத்னா கொடுப்பவன், கொடுப்பவனும் நானே. விதேவ சாகம், வேதம் அறிந்தவனும் நானே, வேதம் மூலமாக அறியப்படுபவனும் நானே அப்படின்னு இதுல சொல்லியிருக்கேன். அதாவது என்ன சொல்லியிருக்கேன், என்ன சர்வசிய சாகம், எல்லாருடைய ஹிருதய கமலத்துல நானே தியானமாகவும் ஸ்மிருதியாகவும் அபோகனமாகவும் மறக்கும் இடத்துல இருக்க வேண்டிய ஸ்தானத்துல நானே இருக்கேன். வேதங்களின் மூலமா என்னை தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கப்படக்கூடியவனும் நானே, தெரிஞ்சுக்கவரவனும் நானே தான், என்னையே தான் அவ தெரிஞ்சுக்கிறா. எல்லாமாக இருப்பவனும் நான் ஒருவனே, அகமேவ நான் ஒருவனே, ஒருத்தன் மட்டும்தான் அப்படிங்கறத இதுல சொல்லியிருக்கேன். இத பத்தி பராசர பட்டர் 3 விதமா வியாக்கியானம் பண்ணிச்சு எழுதியிருக்கேன். வேதைரேவ, அதாவது வேதத்தினாலேயே என்னை தெரிஞ்சுக்க முடியும், வேத மூலமாகவே என்னை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு. ரெண்டாவதா அகமேவ வேத அப்படின்னா எனக்கு அத்தனை பேரும் என் சக்கர், என்னுடைய சரீரம், என்னுடைய சரீரம் வேதமா இருக்கட்டும், இந்த பிரம்மாண்டா இதுவா இருக்கட்டும், அனைத்தும் என் சரீரம். நம்ம 10வது சாப்டர்ல 11வது சாப்டர்ல எல்லாம் படிக்கிறோம். அவருடைய சரீரத்துல ஒரு சின்ன பாகத்துல அர்ஜுனன் எல்லா அகிலமும் போறத பாக்குற பீம அது எதிர இருக்கிற பீஷ்மர், துரோணர் எல்லாரும் அவருடைய பல்லுல சிக்கிக்கிறா அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இவ அனைத்தும் என்னுடைய சரீரமே. அகமேவ வேத, எல்லாம் என் சரீரமே. அகம் வேத்ய ஏவச்ச, வேதம் என்ன சொல்லாம நிற்காது. வேதம் என்ன சொன்னாலும் அதனுடைய கடைசி ரிசல்ட் என்னன்னா நானே அப்படின்னு இதுல கண்ணன் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது விஷ்ணு சர்மா அந்த அந்தணர் இந்த ராஜா கௌடதேசத்து ராஜா கிருபாணனுக்கு புரிய வைக்கிறேன். இதை புரிஞ்ச உடனே அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்ப சொல்றேன், சுவாமி இதெல்லாம் இப்ப அர்த்தமும் தெரிஞ்சு இதே ஸ்லோகத்தை நானும் 2 தரம் 3 தரம் படிச்சுட்டேன். உங்க வாய் மூலமா, உங்களுடைய திருவாய் மூலமா அர்த்தத்தையும் தெரிஞ்சுட்டேன். ஆனா எனக்கு ரதம் வரலையே, புஷ்பக விமானம் வரலையே, நான் போலையே. ஆனா குதிரை மேல கெட்ட எண்ணத்தோட இருந்து ஒரு இலை விழுந்தவுடனே தபக்குன்னு போயிட்டு அந்த இலையில இந்த ஸ்லோகம் எப்படி வந்தது அப்படின்னோடனே, என்னுடைய சிஷ்யன் ஒருத்தன் இருக்காங்க, அவனுக்கு நான் இந்த 15வது அத்தியாயத்தை டெய்லி கத்து கொடுத்துட்டு இருக்கேன். அவன் பொழுது போச்செல்லாம் மரத்து மேல உட்காந்து இந்த 15வது அத்தியாயத்தை பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். அவனை ஸ்மரணம் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அவன் அதை மனனம் பண்றதுக்காக மரத்து மேல உட்காந்து ஒரு ஒரு இலையிலயும் ஒரு ஒரு ஸ்லோகத்தை எழுதின்னு இருக்கான். பாரு, அது உட்காண்டிருக்கான் பாருன்னு காட்டினோடனே ராஜாவும் தலையை தூக்கி பார்த்தா நிஜமாவே அந்த பையன் உட்காந்து எழுதிட்டு இருக்கு இலையில. சோ எதேச்சா அந்த 15வது ஸ்லோகத்தினுடைய இலை குதிரை மேல விழுந்தது. அதோட கூட நீ உக்காந்துன்னு இருக்கிறச்சே நீ அதுக்கு முதல்ல அதுக்கு தண்ணி கொடுத்துட்டு காலை பிடிச்சு விட்டு, ஐயோ இவ்வளவு தூரம் முள்ளு கல்லுல ஓடி வந்து என்ன அழைச்சின்னு வந்தியே அப்படின்னு அதுக்கு நீ சொன்ன பத்தியா, அதுக்கு முதல்ல நீ கூட தண்ணி சாப்பிடல, அதுக்கு தண்ணியை கொடுத்த பத்தியா, அந்த குதிரை அப்ப நினைச்சுதான், ச்சே நான் என்ன பாவம் பண்ணிட்டேன், இவனுக்கு இந்த ராஜா என்ன போன ஜென்மத்திலயும் எனக்கு நல்லது பண்ணார், இப்பயும் என் காலை பிடிச்சு விட்டுன்னு இருக்கேன், அப்படியே நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு ஒரு நிமிஷம் அதுக்கு ஞானம் பிறக்கும். ஏன் அதுக்கு அந்த இடத்துல ஞானம் பிறக்கணும் அப்படின்னா, எந்த மரத்துக்கீழ இருக்கு அந்த ஸ்லோகம் 15வது அத்தியாயம் எழுதின்னு இருக்கு அந்த பையன் மேல, அது வாயாலையும் சொல்லிட்டு இருக்கு, மொணமொணத்துன்னு இருக்கு. அந்த இலைகள் ஃபுல்லாவுமே 15வது அத்தியாயம் எழுதி வச்சிருக்கான். அந்த இடத்துக்கு கீழே போன உடனேவே குதிரைக்கு நல்ல எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். அது வந்த உடனே அது விழுந்தது, பிராணம் போயிடும் நேர ஸ்வர்க்கத்துக்கு அப்படின்னு ராஜா சொன்ன உடனே, அந்தணர் சொன்ன உடனே ராஜா கேட்கிறேன், சுவாமி அதே மரத்துக்கு கீழே நானும் நின்னுட்டு இருந்தேன், நான் ஒரு வாட்டி கூட யாருக்கும் கெடுதல் நினைச்சது இல்லை, எனக்கு ஏன் ஸ்வர்க்கம் போலன்னு உடனே அப்ப சொன்னேன், அப்பா அந்த குதிரையை நம்பி யாரும் இல்லை, குடும்பமோ ஒரு ராஜ்யமோ இல்லை, உன்னை நம்பி ஒரு ராஜ்யம் இருக்கு, போ உன்னுடைய ராஜ்யத்தை உன் பிள்ளைக்கு முடிசூட்டு வந்து சன்னியாசம் வாங்கிக்கோ, இதே அத்தியாயத்தை படி, உனக்கும் கண்டிப்பா கிடைக்கும்னு உடனே ராஜா அதே மாதிரி போய் ராஜா தன்னுடைய பிள்ளைக்கு முடிசூட்டுட்டு எழுந்து வந்து வனவாசம் வாங்கிட்டு வந்து இந்த 15வது அத்தியாயத்தை முழுக்க படிச்சு அதே விஷ்ணு சர்மாட்ட நல்லா அதனுடைய தீட்சையை வாங்கிட்டு மோட்சத்துக்கே போற அப்படிங்கிறது கதை.
ஓ, ரொம்ப அழகு.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண.
இதுல ஒரு விஷயம், தமிழ்நாட்டிலிருந்து நம்ம எல்லாம் நாங்க கூட 100 வருஷம் முன்னால 70 வருஷம் முன்னால அப்படி வந்த கூட்டம். இந்த அம்மா வந்து அவர் வளர்ந்ததெல்லாம் மதுரால, கோகுல பிருந்தாவன்ல, கிருஷ்ணன் பிறந்த ஊர்ல. ஆனா பாருங்க, தமிழ் இன்னும் 3 ஜென்ரேஷன் ஆச்சு, தமிழ் இன்னும் நல்லா சரி நல்லா இருக்கு. சரி, ஸ்லோகம் நம்ம கார்த்திக், அவன் பேர் என்ன, கௌஷிக், ரெடியா இருக்கியா? இல்லையா? அதுல என்னடா பாட்டு? அதான் நீ பாட்டை வந்து பாட போறேன்னு சொன்ன ஸ்லோகத்துல. பரவாயில்ல, என்ன பாடுற போற?
பாட்டு பாடுறேன்.
ஓ சரி, ஸ்லோகம் எதுவும் இப்ப சட்ட ஞாபகம் இல்லையா?
இல்ல, இருக்கு. அது காயத்ரி ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு, காயத்ரி மேல.
சரி சொல்லு.
யா குந்தேந்து துஷாரஹார தவலா யா சுப்ரவஸ்தாசுதா
சுப்ரவஸ்திராவிரதா யா வீணா வரதண்ட மண்டிதகரா
கரா யா ஸ்வேத
யா ஸ்வேத பத்மாசனா யா பிரம்மாச்யுத சங்கர பிரபுதிபிः
யா பிரம்மா பிரபதி தேவை சதா
தேவைः சதா பூஜிதா சா மாம் பாத்து
சாமா பாத்து சரஸ்வதி பகவதி யா ஜாட்யபா.
பகவதி ஜாட்யாபஹ. அச்சா சரி, நீ யார் இவ சொல்ல போறாடா?
இப்ப பாட்டு பாடலாமா மாமா?
ஒரு நிமிஷம், நம்ம முடிக்கணும், டைம் ஆயிடுச்சு. சொல்லு, ஆரம்பி சீக்கிரம்.
சரி சரி. கிருஷ்ண பஜோ முரளி Gopal Krishna பஜோ கிருஷ்ண பஜோ முரளி கோபால் பஜோ ராதே கோவிந்த பஜோ ராதே கோபால் பஜோ ராதே கோவிந்த பஜோ ராதே கோபால் பஜோ கிரிதாரி ஷ்யாம் பஜோ ராதே கோவிந்த பஜோ கிரிதாரி
Shri Mata Shri Maharajni Shrimati Simhasana
Giridhari Shyam Bhajo Radhe Govind Bhajo.
Shyam Radhe Govind பஜோ संचारी श्याम गोपाल भजो मधुवन संचारी श्याम गोपाल भजो Krishna भजो Krishna
Krishna Bhajo Krishna Bhajo Murali Gopal Bhajo.
Jai Shri Krishna. சரி.
ॐ श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्बाहुसमन्विता रागस्वरूपपाषाढ्या क्रोधाङ्काराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षुकोदण्डा पञ्चतन्मात्रसायका निजारुणप्रभापूर मज्जद्ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नाग सौगन्धिकलसत्कचा कुरुविन्दमणिश्रेणी कनत्कोटीरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राजदलितशोभिता मुखचन्द्रकलङ्काभ मृगनाभिविशेषिका वदनस्मर माङ्गल्य गृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मी परिवाह चलमीनाबलोचना नवचम्पकपुष्पाभ नासा दण्डविराजिता ताराकान्ति तिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लुप्त कर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूत तव नोरुपमण्डला पद्मरागशिलादर्श परिभावी कपोलभू नवविद्रुमबिम्बश्री न्यक्कारी रदनच्छदा शुद्ध विद्याङ्कुराकार द्विजपङ्क्ति द्वयोज्ज्वला कपूरवीटिकामोद समाकर्ष द्विगन्धरा।
லலிதா சஹஸ்ரநாமத்துடைய 10 ஸ்லோகமா முன்னால. சரி, நம்ம முடிக்கணும். நம்ம பிராணாயாமம் பத்தி நேற்று ஆரம்பிச்சோம். நீண்ட சுவாசம், 4 கவுண்ட்ல மூச்சு உள்ள இழுக்கணும்னு. நம்முடைய 2 நாடி இருக்கு. நாடி அப்படிங்கிறது சயின்ஸ்லயோ இங்கிலீஷ்லயோ அதுக்கு என்ன வார்த்தைன்னு தெரியாது. ஆனா நம்முடைய நரம்பு மண்டலத்தை எல்லாம் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய, அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய விஷயம் நாடி. அப்போ அந்த சூரிய நாடி இடது காது மூக்குலேருந்து உள்ள இழுத்து அப்படி எடுக்கும்போது அதுக்கு பேரு சூரிய நாடி. அது சூரிய நாடிய இது செய்ய. வலது மூக்கு துவாரத்திலேருந்து மூச்சு எடுத்தா அது சந்திர நாடி. நம்ம உடம்பு வலது சூரிய நாடி வந்து உஷ்ணம், சந்திர நாடி குளிர்ச்சி. சூரிய நாடி உடம்புல நீர் குறைக்கணும், வெயிட்டை குறைக்கணும், ஊதி இருக்கு பெருசா இருக்கு, அதை குறைக்கணும்னா அதிகமா சூரிய நாடி பண்ணணும். உடம்பு வத்தலா இருக்கும். சந்திர நாடி குளிர்ச்சி, கொஞ்சம் வெயிட் அதிகப்படுத்தணும் அப்படின்னா அது சந்திர நாடி பண்ணணும். இந்த மாதிரி அது நாடி இருக்கு. அப்போ அதுக்கு இந்த முத்திரை, நம்முடைய இந்த 2 விரல், ஆள்காட்டி விரலும் நடுவிரலையும் மடக்கி அதை உள்ள வச்சு இந்த கட்டை விரலுடைய நுனியால லேசா வலது மூக்க அப்படி அழுத்தி, இந்த மோதிர விரல் சுண்டு விரலோட நுனியால இடது மூக்கு. அப்போ இடது மூக்கை திறந்து மூச்சு உள்ள இழுத்தா 4 கவுண்ட்ல. அப்புறம் வலது மூக்கு விட்ட 8 கவுண்ட்ல. அப்புறம் இந்த சைடுல நாடி சுத்தி, நாடிகளை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இது. இந்த சூரிய நாடி, சந்திர நாடி. எனக்கு சொந்த அனுபவம், பிளேன்ல மேலே ஏறும்போதும் கீழே இறங்கும் போதும் இந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சு இந்த கண் புருவம் வழியா உச்சி மண்டை அப்படியே பெரிய ஹேமரால் அடிக்கிற மாதிரி வலி வரும், உயிர் போக போறதுங்கிற மாதிரி வலி வரும். ஆனா இந்த பிராணாயாமம் ரெகுலரா அந்த பிளேன்ல ஏறறதுக்கு முன்னால ஒரு 10 நாள் நம்ம ரெகுலரா பண்ணியிருந்தா, இன்னும் 2-3 இருக்கு, அதெல்லாம் செய்திருந்தா அந்த சமயம்லாம் ஏறும்போதும் வலி இல்லை, இறங்கும் போதும் வலி இருக்கிறது இல்லை. அதனால இது ரொம்ப எஃபெக்டிவான சந்தியாவந்தனத்துல இதை தான் செய்கிறோம். 15 பிராணாயாமம் செய்கிறோம். ஒரு சூரிய காயத்ரி மந்திரத்துல உள்ள இழுத்து, ஒரு காயத்ரி மந்திரம் உள்ள நிறுத்தி, 2 காயத்ரி மந்திரத்துல வெளியே விட்டு அப்படி பயிற்சி பண்ணலாம். காயத்ரி மந்திரம் பதிலாக ஓம் நம சிவாயா வேற ஏதாவது மந்திரத்தை சொல்லலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சொல்லக்கூடாது, சொன்னா மூச்சு வெளியே போகும், நினைச்சுக்கணும். மூச்சு உள்ள 4 ஓம் நம சிவாயில இழுத்து, 2 ஓம் நம சிவாய உள்ள நிறுத்தி, 8 ஓம் நம சிவாயில வெளியே விடணும். அந்த மாதிரி இது சூரிய நாடி சந்திர நாடி பிராணாயாமல ரொம்ப முக்கியமான விஷயம் இது. சரி, நாம முடிக்கலாம். ஓம் யோகேஷம் சச்சிதானந்தம் வாசுதேவம் ரஜப்ரியம் தர்ம சம்ஸ்தாபகம் வீரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும், கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும், ஸ்ரீகிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். நாளை நம்முடைய பழைய இதுதான் ஐடி, அது அன்லிமிட்டெட் டைம், இந்த குழப்பம்லாம் ஆகாது நாளைக்கு. சரி, இது பழையது, இது இல்லை, நம்ம நேற்று முந்தா நல்லா இதுல வந்தோம் அந்த லிங்க் இது. இன்னைக்கு ஒரு நாள் தான் இது. ஏன்னா நமக்கு வந்து அது அவருக்கு மீட்டிங் இருக்கு இன்னைக்கு ஒரு நாள், அவருக்கு கம்பெனியில வேலை செய்யற ஐடி கம்பெனியில. அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இதுல இருந்தது. அடுத்த புதன்கிழமைக்கு நம்ம யோசனை பண்ணணும், இந்த நடுவுல இந்த தடங்கள் வராம இருக்க என்ன பண்ணலாம். சரி, எல்லோருக்கும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
கோபால், நாளைக்கு ப்ரோக்ராம் மெசேஜ்ல அனுப்பிச்சுடலாமா?
அனுப்பிடுங்க. ஆ ஓ மெசேஜ் இல்லை, நம்ம குரூப்ல பண்ண.
நாளைக்கு குரூப்ல தான்.
ஆமா, நாளைக்கு கிருத்திகா நீ பாடு பஜனை, பஜனையோ திருப்புகழோ.
நாளைக்கு
ஜானகிராமன் பாடுறாரு.
ஓகே, சரி. ஆமா.
நான் வந்து திருப்பாவை.
சரி. ஓ, நீ அப்புறம் அதுல சொல்லு, நாம இப்ப இது பண்ணிடலாம்.
குரூப்ல போட்டுறேன்.
சரி.
போடணுமா?
இல்ல, எனக்கு மெசேஜ் பண்ணு, யாரு என்ன பண்றேன்னு, அதுக்கு தகுந்தாத்தான் நம்ம பண்ண. சரி.